தனித்தனியாக வந்து மீட் பண்ணுறதுக்கான காரணம்
நான் நினைக்கிறேன் கௌரவ சுமந்திரன் அவர்கள் இன்று நாட்டிலே ஜனாதிபதி அவர்களை தான் சந்தித்திருந்தார். பல்வேறு விடயங்கள் இருக்கிறது. நாங்கள் எல்லாரும் எல்லா விடயத்தையும் கையாள வேண்டும் என்று இன்று நான் வருகை தந்தது Batticaloa மாவட்டத்திலே இருக்கும் இந்த இராணுவ முகாம்களை அகற்றுவதை பற்றியும், அத்தோடு சேர்த்து நான் மறந்த ஒரு இராணுவம் ஆலடி வெம்பிலே இருக்கும் டூ ஃபோர் ஒன் இராணுவ முகாம் அகற்றுவதை பற்றியும் கௌரவ கலையரசன் உறுப்பினருடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் அதையும் இந்த இடத்தை முன்வைத்திருந்தேன். அப்ப அந்த வகையிலே எனக்கு இராணுவ அதிகாரியுடன் தான் அந்த கூட்டம் இருந்தது. கௌரவ சுமந்திரன் அவர்கள் நான் நினைக்கிறேன் ஜனாதிபதியுடன் தான் சந்தித்தார். அப்ப நான் அந்த கூட்டத்துக்கு போக வேண்டும் என்ற அவசியம் இல்லை, இந்த கூட்டத்துக்கு அவர் வர வேண்டும் என்றும் அவசியம் இல்லை. அந்த வகையிலே நாங்கள் சந்தித்திருந்தோம்.
ஜனாதிபதி எலெக்ஷன்ல மறைமுகமாக ரணில் விக்ரமசிங்கே சப்போர்ட் பண்றதுக்காண்டி அறுபது கோடி ரூபா வாங்கி வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு கூட கட்சியில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
இல்ல, அது அது தொடர்பாக ஒரு தெளிவான ஒரு ஊடக சந்திப்பொன்றை நான் எதிர்வரும் வாரத்திலே Batticaloa விலே வைப்பேன். ஆனால் நீங்கள் கேட்டபடியினாலே அதுக்கான விடையை சொல்கிறேன். பன்முகப்படுத்தப்பட்ட நிதி, அதாவது மாவட்டங்களிலே மக்களுடைய பன்மு மக்களுடைய அபிவிருத்தி திட்டங்களுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று ஒதுக்கப்பட்டது. அந்த விடயத்தை சொன்ன கோவிந்தன் கருணாகரம் ஜனா என்ற பாராளுமன்ற உறுப்பினர் அவருக்கும் பத்து கோடி ரூபாய் ஜனாதிபதி நிதி ஒதுக்கீடு வழங்கியிருந்தார். ஆனால் நான் அறுபது கோடி ரூபாய் பெறுமதியான வேலை திட்டங்களை நாங்கள் சமர்ப்பித்திருந்தோம். ஜனாதிபதி தருவது அது அவருடைய விருப்பம். எங்களோட தேவை இவ்வளவு தேவைகள் இருக்கின்றதை நாங்கள் பட்டியலெடுத்து கொடுத்திருந்தோம். அந்த வகையிலே தொடர்ச்சியாக அழுத்தங்களை கொடுத்து அதிலே நாற்பது கோடி ரூபாய் வேலை திட்டங்களை அனுமதி கிடைத்து தற்பொழுது மாவட்டத்திலே மாவட்டம் முழுவதும் நாற்பது கோடி ரூபாயினுடைய வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. அப்ப ஜனா அவர்கள் அந்த இடத்திலே சொன்னது அறுபது கோடி ரூபாய் வாங்கினது என்று சொல்லி சொல்றது அவர் ஒரு அரசியல் காரணத்துக்காக அந்த வகையிலே அவர் சொல்லியிருக்கிறார். அவருக்கு தெரியும் அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி. அவர் குட்டி மகளுடைய பிறந்த நாளுக்கும் மூத்த மகளுடைய கிராஜுவேஷனுக்கும் லண்டன்ல போய் படுத்திருந்தால் மக்களுக்கு நிதி எடுக்கிறதுக்கு வேற வழியா இருக்கு தெரியாது. லண்டன் பாராளுமன்ற உறுப்பினருக்கு மக்கள் தெரிவு செய்யலை, அவர் இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர் தான் மக்கள் தெரிவு செய்தார். அப்ப அவர் லண்டன்ல போய் படுத்திருந்தால் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி அவருக்கு பத்து கோடி தான் கிடைச்சிருக்கு என்றால் கோரிக்கையில் அவர் முன்வைக்கவில்லை. அவருடைய இயலாமை, அவரால் செயல்திறன் இல்லாத ஒருவர் என்றதால் அவருக்கு அந்த நிதி கிடைக்கவில்லை. எனக்கு அந்த திறமை இருக்கு, நான் முயற்சித்தினால் எனக்கு அந்த நிதியை ஜனாதிபதி ஒதுக்கியிருந்தார். எனக்கு மட்டும் ஏன் டாக்டர் ஹர்ஷ டிசில்வாக்கு நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள், காவிந்த ஜெயவர்தன பாராளுமன்ற உறுப்பினர் நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள், அத்தோடு இன்னும் பல பாராளுமன்ற உறுப்பினர் நிதி ஒதுக்கிறார்கள். அத்தோடு இன்னொரு விடயம் இருக்கு, இன்னும் சில பாராளுமன்ற உறுப்பினர் போய் ஜனாதிபதியுடன் மதுபான சாலைகளுக்கு அனுமதி எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. நான் அவ்வாறு எடுக்கவில்லை. நான் ஜனாதிபதி என்னிடம் என்ன தேவை என்று கேட்டார். மாவட்டத்துக்கு பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வேணும் என்று கேட்டிருந்தேன். முன்மொழிவுகளை அனுப்ப சொன்னால் அறுபது கோடி ரூபாய் ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு மில்லியன் ரூபாய் பன்முகப்படுத்தப்பட்ட நிதிக்கான வேலை திட்டங்களுக்கான கோரிக்கையை அனுப்பியிருந்தேன். அதுல நானூறு மில்லியன் ரூபாய் வேலை திட்டம் வந்திருக்கு. Batticaloa வில் அனைத்து பிரதேசங்களும் நடந்திருக்கு. சில நேரம் ஜனாதிபதிகளுக்கு காசு வாங்கி பழக்கம் இருக்கோ தெரியாது. ஜனாதிபதி தேர்தல் வந்து அறுபது கோடி கொடுக்கிறார் அவ்வாறு சொல்றது.
அதே நேரம் இந்த இந்த பிரச்சனை வந்து ஜனாதிபதி தேர்தலுக்காக இல்லை, காசு பிரச்சனை வந்து ஆ சரி.
எந்த பிரச்சனை? இல்ல, அது பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று எல்லா எம்பிமாருக்கும் தான் கொடுத்தது. அதிலே சில எம்பிமார் பத்து கோடிக்கு முன்மொழி கொடுத்திருந்தாங்க, சில எம்பிமார் ஐம்பது கோடி கொடுத்திருந்தார்கள். நான் அறுபது கோடி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு மில்லியனுக்கு கொடுத்திருந்தேன். மக்களோட மக்கள் நான் மக்களுடன் பயணிக்கிறபடியினால, நான் அடிக்கடி மக்களை சந்திக்கிற காரணத்தினால, நான் மாவட்டத்திலே தமிழரசு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக Batticaloa ப்பிலே தெரிவு செய்த காரணத்தினால், Batticaloa ப்பிலே நான் இருக்கிற காரணத்தினால, ஜனானனை போற லண்டனில் நான் படுத்துக் கொண்டிருக்காத காரணத்தினால மக்கள் கூடுதலான கோரிக்கை என்னிடம் தருவார்கள். தார கோரிக்கையை பாரபட்சம் இல்லாம எல்லா கோரிக்கையும் நான் டைப் பண்ணி ஜனாதிபதிக்கு அனுப்பியிருந்தேன். அப்ப அந்த இதிலே வந்து நானூறு மில்லியன் ரூபாவுக்கு அனுப்பியிருக்கிறார். ஜனானன் பத்து கோடி கேட்டார், அவருக்கு பத்து கோடி கொடுத்திருக்கு. இதுதான் சாராம்சம். இது ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து ஜனாதிபதி செய்கிறாரான்றது எனக்கு தெரியாது. நான் மக்களோட பிரச்சனை தீர வேண்டும் என்றதை நான் இதை செய்கிறேன். ஜனாதிபதி என்ன நோக்கத்தை செய்கிறேன்னு எனக்கு தெரியாது.
ம்.
கடந்த ஒரு சில வருடங்களாக தொடர்ச்சியாக Batticaloa ப்பிலே இருக்கும் இராணுவ முகாம்கள் அகற்றப்படுவதை பற்றி முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவரிடமும் அதனைத் தொடர்ந்து தற்பொழுது இருக்கிற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவரிடமும் பேச்சுவார்த்தையிலே ஈடுபட்டு கொண்டே வந்திருந்தோம். இதிலே மிக முக்கியமாக Batticaloa மாவட்டத்தை பொறுத்தளவிலே Batticaloa மாவட்டத்திலே காயங்கேணி இராணுவ முகாம், காயங்கேணியிலே இராணுவ முகாம் என்றதை விட அந்த இடத்திலே ஒரு இராணுவத்துக்கான ஒரு விடுதி ஒன்று தான் நடத்தி வருகிறார்கள். காயங்கேணி பாடசாலையை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. அத்தோடு முரக்கட்டாஞ்சேன இராணுவ முகாம் அகற்றப்பட வேண்டும், முரக்கட்டாஞ்சேன பாடசாலைக்கு பாடசாலை மாணவர்கள் அந்த காணி வழங்கப்பட வேண்டும் என்றது. அதனைத் தொடர்ந்து குறுக்கமடம் இராணுவ முகாம் அகற்றப்பட வேண்டும், அந்த மைதானம் உட்பட பாடசாலை வழங்கப்பட வேண்டும் என்றது. அத்தோடு பாலடிவட்ட இராணுவ முகாம் அகற்றப்பட வேண்டும், அத்தோடு அதிலே இருக்கும் ஏனைய அரசு நிலங்கள் வழங்கப்பட வேண்டும். இதை மேலதிகமாக தாண்டியடி துயிலும் இல்லம் அமைந்திருந்த இடத்திலே தற்பொழுது விசேட பாதுகாப்பு படையினுடைய அந்த முகாம் இருக்கு, அது அகற்ற வேண்டும். மற்றது களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையம். இந்த விடயங்களை பற்றி நாங்கள் நீண்ட காலமாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டு வருகை தந்து கொண்டிருந்தோம். தற்பொழுதும் கூட அண்மையிலே ஜனாதிபதி Batticaloa விஜயம் செய்த பொழுதும் கூட மீண்டும் ஒரு முறை ஜனாதிபதி நினைவூட்டல் செய்திருந்தேன். அதுக்கு அமைவாக ஏழாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி நான் ஒரு கடிதம் ஒன்றும் ஜனாதிபதிக்கு அனுப்பியிருந்தேன். அந்த இரண்டு விடயங்களை மையப்படுத்தி Sagala Ratnayake president chief of staff அவர்கள் இன்று இராணுவ ஜெனரல் சவேந்திர சில்வா உட்பட இராணுவத்திலே இருக்கும் இந்த முக்கிய பொறுப்பிலே இருக்கிறவர்களையும், அத்தோடு Batticaloa கல்குடா கல்வி வலயத்தினுடைய கல்வி வலய கல்வி பணிப்பாளர், பட்டிருப்பு வலயத்துடைய கல்வி வலய பணிப்பாளர், அத்தோடு மாவட்ட அரசாங்க அதிபர்களுக்கும் பிரதேச செயலாளருக்கும் அழைப்பு விட்டிருந்தாலும் அவர்கள் வருகை தரவில்லை. அவர்கள் இணைய வழியிலே இணைந்ததாக ஏதோ கேள்விப்பட்டிருந்தேன், ஆனால் அவர்கள் வருகை தரவில்லை. அது ஒரு மனவேதனையான ஒரு விடயம். மாவட்டத்திலே மக்களுடைய பிரச்சனைக்கு ஒரு மாவட்ட அரசாங்க அதிபர் வருகை தரவில்லை என்றது. இருந்தாலும் கூட இந்த விடயங்களை பற்றி இராணுவத்துடன் பேச்சிலே ஈடுபட்ட பொழுது ஒவ்வொரு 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 முகாமையும் எவ்வாறு அகற்றலாம் என்றதை பற்றி ஒரு அவங்களுடைய ஆலோசனை சொல்லியிருந்தார்கள். இதிலே ஆரம்ப கட்டமாக பாலடிவட்ட இராணுவ முகாமிலே மொத்தம் ஒன்றரை ஏக்கர் வைத்திருக்கிறது ஒரு பகுதியளவு காணியை விடுவிக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதை எவ்வாறு விடுவிக்கிறது என்றதை பற்றி ஒரு வரைவொன்றை சமர்ப்பணம் செய்து அதுக்கு அந்த பிரதேச மக்கள் இணக்கம் தெரிவித்தால் அதை நடைமுறைப்படுத்தலாம் என்றது ஒரு விடயம். அதனைத் தொடர்ந்து குருக்கள் மடம் இராணுவ முகாமை பொறுத்தளவிலே அந்த இராணுவ முகாம் அமைந்துள்ள இடத்தை நேரடியாக மீண்டும் ஒரு விஜயம் செய்ய வேண்டும். இராணுவத்தை பொறுத்தளவிலே தாங்கள் தரக்கூடிய அதிகளவான காணியை தந்திருக்கிறதாக சொல்றார்கள். ஆனால் குறுக்கமடத்தை சேர்ந்த மக்கள் அவ்வாறாக அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த வகையிலே அதை நேரடியாக ஒரு விஜயம் செய்வதாக அடுத்த வாரத்திலே ஒரு நேரடியாக ஒரு திகதியை குறித்து அதுக்கான ஒரு விஜயத்தை மேற்கொள்ள நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். முரக்கட்டாஞ்சேனை இராணுவ முகாமிலே பாடசாலையை மட்டும் முதலாவது கட்டமாக விடுவிக்கிறதுக்கு ஓரளவு அதை எவ்வாறு செய்யலாம் என்றதை ஒரு வரைவொன்றை தயாரிக்க சொல்லி Sagala Ratnayake chief of staff அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதனையும் அவர் தயார்படுத்துவார்கள். காயாங்கேணி இராணுவ முகாமை பொறுத்தளவிலே அது அகற்ற முடியாது, அதுக்கான மாற்று பாடசாலை ஒன்றை கட்டி தந்திருக்கிறதா சொல்றார்கள். நான் சொல்லியிருந்தேன் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த முகாம் அகற்றப்பட வேண்டும். இதுதான் இன்று கூட்டத்திலே பிரதானமாக நடந்தது. அந்த வகையிலே தற்பொழுது நாட்டிலே ஒரு ஜனாதிபதி தேர்தல் அறிவித்திருக்கும் பட்சத்திலே எங்களுக்கு தெரியும், ஜனாதிபதியாக இருக்கிற ரணில் விக்ரமசிங்க அவர்களும் கூட தமிழ் மக்களுடைய ஆதரவை தனக்கு வேண்டும் என்றதுக்காக இவ்வாறான விடயங்களை இவ்வளவு காலமும் இருந்து இப்பொழுது கையிலே எடுத்து ஏதோ ஒரு செய்யறதாக அவர் காட்டிக்கொள்றார். அவ்வாறான ஒரு சூழலிலே ஜனாதிபதி தேர்தல் நடக்கிறதுக்கு இன்னும் காலம் இருக்கு. செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி தான் தேர்தல் நடக்க போகின்றது. எங்களுடைய ஆதரவு தேவை என்றதுக்காக இவ்வாறான விடயங்களை செய்கிறார்கள். அப்ப அவ்வாறாக ஜனாதிபதி சில விடயங்களை செய்யறதுக்கு நல்ல சமிக்கைகள் காட்டும் பொழுது நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைக்கான தீர்வுகளை காணுவதற்கு நாங்கள் முடிந்த அளவு நாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். அந்த வகையிலே தான் இன்று கூட வருகை தந்திருக்கேன். உண்மையிலே இன்று பொது வேட்பாளர் அது இதெல்லாம் சொல்லி சிலர் மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனை விட மக்களுடைய இந்த சில பிரச்சனையை தீர்த்து கொள்ளக்கூடிய வகையாக இந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் எப்பொழுதும் பயன்படுத்த வேண்டும். அந்த வகையிலே தான் இன்று இந்த இராணுவ முகாமை அகற்றுவதற்கு விசேடமான ஒரு கூட்டம் ஒன்றை ஒழுங்குபடுத்தி முயற்சி ஒன்றை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.